Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது வந்து புதுச்சேரியில் ஒரு பெரிய ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது ஒன்பது வயசு சிறுமி, முத்தியால்பேட்டைங்கிற இடத்துல சேர்ந்த சிறுமி, அதை வந்து சில கருங்காலிகள் அவங்க வந்து போதைப் பொருளை பயன்படுத்திட்டு இந்த பெ இந்த குழந்தைய வந்து சிதைச்சி சின்ன பின்னமாக்கி கொலையும் பண்ணிவிட்டாங்க. இது ஒரு பெரிய ஒரு பேரிழப்பு. இதை வந்து யாரும் நியாயப்படுத்த முடியாது. அங்கே Bjp அரசாங்கம் இருக்குது, அதனால் அங்கே செய்து சரி அப்படிலாம் கிடையாதுங்க. எங்கே நடந்தாலும் தப்பு தப்பு தாங்க. அது வந்து எந்த மாநிலத்திலும் நடந்தாலும் சரி தான், எல்லா மாநிலத்திலும் எல்லா குடும்பத்திலையும் எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரி கருங்காலிகள் தற்குறிகள் இருக்க தான் செய்வாங்க, இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து போதைப் பொருள் அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் வேதனையான விஷயம். போதைப் பொருள்னால எந்த அளவுக்கு சமுதாயம் சீர்கெட்டு போகுது. பல இடத்துல நான் சொல்லிகிட்டே வருவேன். இந்த தொண்ணூறுகளில் எண்பதுகளில் நம்ம ஒரு வரம் பார்க்கணும் அப்படின்னா பீடி சிகரெட்டு குடிப்பானா, க கள்ளுச்சாராயம் குடிப்பானான்னு கேட்பாங்க. ஒரு பெண்ணுக்கு, மகளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, ஒரு வரன் பார்க்குறாங்கன்னா இப்படி தான் வந்து தராசே வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு நாற்பது வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, முப்பது நாற்பது வருஷத்துக்கு பிறகு இப்போ உள்ள சூழ்நிலை, க கள்ளு சாராயம் குடிப்பான் குடிக்காதவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளே இருக்காது ஊரில். பீடி சிகரெட்டு குடிக்காதவன் மட்டும் ஆளே இருக்காது. ஒன்று ரெண்டு பேர் தான் ஊரில் இருப்பான். அந்த லெவலுக்கு தலைகீழாக மாறி போச்சு. அது காரணம் தான் திராவிடியா மாடல் அரசாங்கங்கிறத நான் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வரேன், பதிவு பண்ணிகிட்டே வரேன். இதில் உச்சகட்டமாக போனது போதைப் பொருள். அதாவது இந்த கள்ளு சாராயம் குடித்தவன் அதுக்கு மேலே கஞ்சான்னு சொல்லி அந்த லெவலுக்கு போய் இப்போ அதுக்கு மேலே வந்து அவன் வந்து ஹெராயின் அபின் அப்படியெல்லாம் போயிட்டு இருந்து அதுக்கு மேலே இப்போ சிந்தட்டிக் ட்ரக்ஸுங்கிற கேட்டகரி போயிட்டான். அப்போ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான, அதாவது தொட்டுட்டானா செத்தான் அவ்வளோதான். அதோட அவனுடைய எதிர்காலம் மொத்தமும் காலியாயிரும். அதோட அந்த குடும்பத்தினுடைய நிம்மதியும் போயிடும். அப்போ பெ குழந்தைகளை பிள்ளைகளை பெத்தவங்க இப்போ வருத்த ரொம்ப பயத்தில் இருக்கக்கூடிய லெவலுக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா சர்வதேச கடத்தல் மன்னர்லாம் திமுக இருக்காங்க. இப்போ திமுக அரசாங்கம் இந்த இது அரசாங்கம் கண்டும் காணாம இருக்கு. இந்த பாராமுகமா இருக்குல்ல. தொடர்ந்து வந்து இவங்க இதுக்கு முன்னாடி இருக்கும்போது இந்த குட்காவுக்கே வந்து கத்தி கூப்பாடு போட்டு சட்டை கிழிச்சிட்டு சட்டசபையிலேருந்து வெளியே வந்தவங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாருங்க, எது பத்தியும் கவலைப்படாம இருந்துட்டு இருக்காங்க. திமுக காரன், விடுதலை சிறுத்தைகள் உள்ள முக்கியமான நிர்வாகிகள்லாம் வந்து கடத்தல் இதுல போதை பொருள் கட சர்வதேச போதை பொருள் கடத்தல் மன்னராக இருக்காங்க. அமீர் அவர் தான் இப்போ தாவூத் இப்ரா இப்ராஹிம் ஆயிட்டார். தமிழகத்தினுடைய தாவூத் இப்ராஹிம் அமீர் இருக்க, இயக்குனர் அமீர். இந்த ஈர வெங்காயம் வந்து எவ்வளவு யோ ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு கிடந்தா இருந்தாலும் பாருங்க, எவ்வளவு அயோக்கியனா இருக்கான் இவன். பாருங்க, இப்படி இந்த கேட்டகரியில் இருக்கிறது எல்லாமே இப்படி தான் இருக்கான். இது போதைப் பொருளை போதைப் பொருள்னால வரக்கூடியது. அதுதான் இந்த பாண்டிச்சேரியில் நடந்த அந்த சம்பவம் கூட. அந்த சிறுமி வந்து அந்த முத்தியால்பேட்டத்தில் அதை பாலியல் இது பண்ணி எடுத்து அதை சிதைச்சு கடைசியாக கொலை பண்ணதுக்கு காரணமும் அந்த இதுதான். அவன் அவன் இந்த போதை போட்டாலே ஆளு my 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 மறந்து போதில்ல, எல்லாமே மெய் மறந்துடுறான்ல. அது பிறகு அவன் சாராயம் குடித்தாலே மெய் மறந்துடுவான். இதில் போய் இவன் ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணான்னா என்னத்துக்கு ஆகும்? இப்போ அதை போதை பொருளை பயன்படுத்துறதுனால வரக்கூடிய விளைவுகள் எவ்வளவு கொடூரமானங்கிறதுக்கு சமயத்திய சமீபத்திய உதாரணம் வந்து பாண்டிச்சேரியில நடந்த ஒரு உதாரணம். இது வந்து தமிழகம் முழுக்கவே இது இருக்கு, ஹாஸ்டல்கள்ல இருக்கு, பெண்கள் படிக்கிற பெண்கள் தங்கி இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ல கூட இது இருக்குன்னு வருத்தமான செய்தியெல்லாம் நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். அது ஒரு ஆத்தென்டிக்கான விஷயமும் கூட. அப்புறம் வந்து அது அப்படி போகும்போது அப்போ அவங்க வந்து பெண் பிள்ளைகளே இதுல வந்து ஈடுபடுறாங்க, பயன்படுத்த பயன்படுற ஆரம்பிச்சு அப்படியே சீரழிகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆண்கள் சொல்ல வேண்டாம், அவன் எப்பவுமே ஆயிட்டான். சென்னையிலலாம் அந்த நடக்கக்கூடிய அந்த ஈசிஆர்ல நடக்கக்கூடிய பெரும்பாலான விடுதிகள்ல நடக்கிறது எல்லா இடமும் இந்த இப்போ போதைப் பொருள் உள்ள நுழைஞ்சிட்டு, அதேமாதிரி ஜெயிலுக்குள்ளால போயிட்டு ஜெயிலுக்குள்ளால அது முன்னாடியே கஞ்சா கிஞ்சாலாம் உள்ள போகுதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஹைடெக் எங்கெல்லாம் என்னெல்லாம் வேர்ல்டு லெவலில் இப்போ எல்லாம் இருக்குதோ அது அவ்வளவுமே அங்கேயும் வந்துடுது. சர்வசாதாரணமாக இலங்கை கடத்திட்டு போயிட்டு இருக்காங்க. அதை பிடிக்கணும்னா தமிழக காவல்துறை பிடிச்சதாக சமீபத்தில் நம்ம எந்த இதுவுமே ப கண்டுபிடிக்க முடியல. மத்திய காவல்துறை, மத்திய ப அதாவது கடல் ப ப படையினுடைய காவல்துறை இப்படி தான் பிடிச்சிட்டு கிடக்காங்க. இங்கே தமிழக போலீஸ்காரன் போ சங்கர்ஜி வேலையே அந்த ஜாபர் சாதிக்கு விருது கொடுத்துட்டு கிடக்கிறாரு. பிறகு இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? ஏன்னா அதில் தான் அதிகமான கொள்ளை பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க, அதிகமான பணத்தை சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. போதைப் பொருள் கடத்தல் மூலமாகத்தான் அதிகமான இதை மிகப்பெரிய அளவில் கொள்ளையடிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. கொள்ளையடிக்கிறாங்க. பதினாறாயிரம் கோடிக்கு மேலே இருக்கும்னு சொல்றாங்க. பிடிபட்டதுக்கு இது வந்து ரெண்டாயிரம் கோடின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரிஜினல் ரேட்டு வந்து வேற, இவன் தொழில் வேற, அவன் ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் வெளிநாடுகளுக்கு கடத்தக்கூடியது, இன்னொரு பக்கம் உள்நாட்டில் இதெல்லாம் பண்ணக்கூடியது. இந்த எஸ்டிபி மாதிரியான கட்சிகளில் உள்ளவங்க எல்லாம் கூட இதில் ஈடுபட்டிருக்காங்க. திருச்சியிலலாம் அதை மாதிரி பண்றாங்க. ஆம்புலன்ஸ் எல்லாம் இதை கொண்டு ஒரு பயன்படுத்துறாங்க. இப்போ ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து கண்காணிக்கிறது யார்? போலீஸ்காரங்க தான் கண்காணிக்கணும், அவங்க கையில தானே இருக்கு. இப்போ அதெல்லாம் அவங்க செய்யணும். அதே மாதிரி அந்த அந்த கே இந்த மாதிரி கீழ்மட்டத்தில் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த பையன் மாதிரி பயன்படுத்துறாங்கன்னா பயன்படுத்துறாங்களா திருச்சி ஏரியாவில். திருச்சியில் எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் சொன்னேன், மற்ற இடங்கள்ல எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ இது எல்லா வகையிலையும் பாதிக்குது, மிகப்பெரிய ஒரு அபாய இதாக போயிட்டு இருக்கு. இந்த வகையில தான் வந்து நம்ம அந்த முத்தியால் மேட்டை முத்தியால்பேட்டை ஒன்பது வயசு சிறுமியை வந்து கொலை செய்ததையும் பாலியல் வன்கொடுமை பண்ணதையும் நம்ம அந்த கேட்டகரியில தான் எடுக்கணும். அதுக்கும் வந்து இது ஒரு முக்கிய காரணம்ங்கிறத புரிஞ்சுக்கணும். அதாவது போதைப் பொருள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணம்ங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுல இப்பதான் முக்கியமான விஷயத்துக்கு நான் வரேன். இது வரைக்கும் பேசுனது வந்து பழைய கதை, இப்போ நான் முக்கியமான விஷயத்துக்கு வரேன். இதை வந்து பல பேரும் கண்டி எல்லாரும் கண்டிச்சிருக்காங்க. இது Annamalai தொடர்ந்து போர் இந்த போதைப் பொருளுக்காக மிகப்பெரிய குரலை கொடுத்து அதை வெளியே கொண்டு வந்ததே அவர் தான். அந்த ஒரு மா மனிதன் இல்லைன்னா இன்னைக்கு எல்லா ஊடகங்களும் சேர்ந்து அப்படியே இழுத்து மூடி ஒரு ஐம்பது அடியில் ஒரு குண்டு தோண்டி அதுக்குள்ளே போட்டு நல்லா மிதிச்சு காங்கிரீட் போட்டு வச்சிருப்பாங்க. வச்சிட்டாங்க. இவர் உடச்சி எடுத்து வெளியே கொண்டு வந்ததுனால, பிரதமரும் சென்னையில வந்து அதை பத்தி முழங்கினதுனால இப்ப மக்கள் ஒவ்வொரு பேர பெற்றோர்களும் அதை பத்தி கவலைப்படக்கூடிய அளவுக்கு இப்போ யோசிக்கிறாங்க, சிந்திக்கிறாங்க. இது ஒரு நல்ல இதுதான். அப்பதான் வந்து அடுத்த ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இந்த சிறுமி இழந்த இறந்தது தொடர்பாக அந்த இவங்க ஒரு கட்சி வச்சிருக்காரு பாருங்க, நம்ம லெட்டர் பேர்ல அறிவிச்சாரு பாருங்க. போ பிப்ரவரி மாசம் ரெண்டாம் தேதி அறிவிச்சாரு நடிகர் விஜய் அறிவிச்சார் பாத்தீங்களா. என்னது, தமிழக வெற்றி கழகம், ம் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை வந்து லெட்டர் பேடு மூலம் எல்லாரும் மாநாடு போட்டு கட்சியை அறிவிப்பாங்க. இவர் லெட்டர் பேடு கட்சி நிறைய பேர் வச்சிருக்காங்க. இவர் லெட்டர் பேடில் தான் கட்சியை ஆரம்பிச்சார். இவர் ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா, அது பிறகு காணாம போயிட்டார். பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சாரு, அது பிறகு ஆளை காணல, எந்த ஒரு அறிக்கையும் விடலை, எந்த இதே எந்த ஒரு இதுவும் கண்டுபிடிக்கல, கண்ட கண்டனம் தெரிவிக்கல, எதுக்குமே எல்லா விஷயம் எந்த விஷயத்துக்குமே. அதுக்கு பிறகு நடந்த பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு, எதுக்குமே இவர் பண்ணலை. ஆனா இப்போ வந்து தமிழ்நாட்டை விட்டுக்கிட்டு நிறைய பாண்டிச்சேரிக்கு போய் அங்க அந்த குழந்தையினுடைய இதுக்கு வந்து கண்டனம்லாம் தெரிவிச்சு அதை குற்றவாளி, அதாவது என்ன வார்த்தை சொல்லியிருக்கேன்னா, பெற்ற மகளை இழந்து பெருந்துயரத்துடன் உள்ள சிறுமியின் பெற்றோருக்கு கனத்த இதயத்துடன் ஆறுதல் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன் அப்படின்னு சொல்லி அது பிறகு அதை கண்டிக்கணும், அந்த இதுல வந்து ஈடுபட்டவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கணும்லாம் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து புதுவை மாநில அரசாங்கமே வந்து ஒரு விரைவு சிறப்பு நீதிமன்றம் ஒன்று அமைச்சிருக்காங்க, அமைக்க போறேன், அதை உத்தரவு போட்டாங்க, அதை தொடங்க போறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த கேஸ் சம்பந்தமா ஒரு வாரத்துக்குள்ளால அதுக்கு தண்டனை கொடுத்து விடுன்னு சொல்லிட்டாங்க. அது தூக்கு தண்டனை என்ன தண்டனை, நீதிமன்றம் தானே முடிவு பண்ண முடியும். ஆனா அந்த அளவுக்கு அறக்க பறக்க அவங்க நடவடிக்கையெல்லாம் எடுத்துட்டாங்க. இருந்தாலும் கண்டிக்கிறவங்க பேர்ல இவரு இது சொல்லியிருக்காரு. அதுல என்னப்பா அவர் கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு விஜய் அப்படிங்கிறது நீங்க நினைப்பீங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஈர வெங்காயம் இந்த இதுக்கு மூல காரணம்னு எதை சொல்றாங்க, போதை பொருள். இந்த போதை பொருள் கடந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி டெல்லியில ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் பெரிய பிரச்சனையா விவாத பொருளை தமிழ்நாட்டுல இருக்குதா இல்லையா? ஒரு அறிக்கை, ஒரு ட்வீட்டு, இந்த மாதிரி இதெல்லாம் நம்முடைய இளைய வருந்தல வருங்கால தலைமுறையை மிகப்பெரிய இளம் தலைமுறையை மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடியது, அவங்க எதிர்காலத்தையே பாழ்படுத்தக்கூடியது. இதெல்லாம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு அறிக்கை விடணுமா வேண்டாமா? முக்கியமா இளைஞர்கள், தொண்டர்கள், இன்னும் சொன்ன ரசிகர்களா இதுல இருக்க தானே செய்யறாங்க. அப்ப அந்த ரசிகர்கள் எல்லாம் இதுல இருந்து வெளியே வரணுமா வேண்டாமா? அவங்களுடைய எதிர்காலம் பா காக்கப்பட வேண்டுமா வேண்டாமா? அப்ப இதுக்கு விஜய், நடிகர் விஜய் ஏதாவது செய்திருக்கணுமா வேண்டாமா? மிகப்பெரிய தமிழகத்தை, அதாவது குஜராத்ல வந்த போதைப் பொருளையும் கடத்தினவன் தமிழ்நாடு தான் இருக்கான். வரலாறு அப்படியே எடுத்து பார்க்கும்போது அவ்வளவு இன்சிடென்ட் நான் நிறைய சொல்லியிருக்கேன். இதுல குஜராத்ல நடந்த இந்த வருஷத்துலேயே ஜனவரி மாசம் வந்து சென்னையில பிடிபட்டது, அமைஞ்சகரையில வந்து நைஜீரிய நாட்டுக்காரன் மாட்டினா அதுலயும் அந்த அதுலயும் அந்த ஜாபர் சாதிக்கு தான் இன்வால்வ் ஆயிருக்கான், அவன் திமுக காரன். அதே மாதிரி அமி கீழக்கரையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மாட்டினது திமுக கவுன்சிலர். அவன் முன்னாள் கவுன்சிலர் இன்னாள் கவுன்சிலர் சேர்ந்து ரெண்டு பேரும் திமுக தான். அவன் தான் இலங்கை கடத்தும் போது மாட்டிருக்கான். இதே மாதிரி நீங்க கடத்தல ஈடுபடுறது பெரும்பாலும் திமுக காரன் தான் பண்ணிட்டு இருக்கா. அது முக்கியமான குற்றவாளி, சர்வதேச கடத்தல் குற்றவாளியே தமிழ்நாட்டை சேர்ந்தவனா இருக்கான். அவன் திரைத்துறையிலையும் பங்கெடுத்திருக்கான். இறைவன் மிகப்பெரியவன்கிறதுக்கு தயாரிப்பாளரே அவன் தான். ஆனா உண்மையில இறைவன் மிகப்பெரியவன் தான். கரெக்டா காட்டி கொடுத்துட்டான் பாருங்க. நீங்க எல்லாம் அந்த மாதிரி சர்வதேச அளவில் நிறைய பேருக்கு தாலி அறுத்து நிறைய பேருடைய வாழ்க்கையை நாசம் பண்ணுவீங்க. அதுல கொள்ளையடிச்ச பணத்துல இறைவன் மிகப்பெரியவன் படம் எடுப்பீங்க, அப்படித்தானே?
<laughs> கரெக்டா வச்சு அதுல சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் அமீரையும் சேர்த்தே காயடிச்சிட்டாங்க. இறைவன் காயடிச்சிட்டார், நம்ம இல்லை, இறைவன் அடிச்சிட்டார். ஒரே போட போட்டு தள்ளிட்டார். வாங்க மக்கா வாங்க, படம் நல்லா போயிட்டு இருக்கும்போது அழகா ஷூட்டிங் நல்லா போயிட்டு இருக்கும்போது அழகா பிடிச்சி வாங்க வெளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழகா அவர் வெளிப்படுத்திட்டார். உண்மையிலே இறைவன் மிகப்பெரியவன் தான், எந்த மதத்துக்குன்னு இல்லை, மொத்தத்துல இறைவன் மிகப்பெரியவன் தானே, பெரியவன் தான். கடவுள் இருக்கான் குமார், காட்டி காட்டி கொடுத்துட்டார், முடிஞ்சு போச்சு. நான் என்ன சொல்றேன்னா, விஜய் இதுக்கு குரல் கொடுத்துருக்கணுமா வேண்டாமா? இது இப்போ அந்த இதுல வந்து போதைப் பொருளுங்கிறது போதைப் பொருள்னால தானே நடந்திருக்கு. அதுக்கு குரல் கொடுக்குற நீங்க, அதுவும் பாண்டிச்சேரி இன்னொரு மாநிலம் தான். ஆனா தமிழ்நாட்டில தான் நீங்க வந்து பேரே நீங்க வந்து Tamil Tamil தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்கீங்க. தமிழக Tamil மாநிலத்துக்காக ஒரு கட்சி நீங்க தொடங்கியிருக்கீங்க. ஆனா இங்க நடக்கிற எந்த சம்பவத்துக்கும் நீங்க வந்து குரலே கொடுக்கலன்னா உங்க நோக்கம் என்ன? திமுகவுக்கு சொம்பு தூக்குறீங்கிறத இதை விட வேற எப்படி வெளிப்படுத்த முடியும்? திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்கறது தான் இப்ப கட்சி அறிவிச்சிருக்கீங்கிறத விட வேற என்ன இருக்க முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் எலெக்ஷன்ல நிக்க போறாராம். அப்படின்னா நீங்க என்ன இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு பண்ணலாமே. பிரச்சனை என்னன்னா, இளைஞர்கள் எல்லாம் எந்த கட்சியிலையுமே இல்லாம ஒட்டுமொத்தமா அண்ணாமலை பக்கம் நிக்கிறாங்க. அரசியலுக்குன்னு வரக்கூடியவங்க, படிச்சவங்க, வேலை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாரும் அண்ணாமலை ஆதரிக்கிறாங்க. அப்ப அந்த இளைஞர் பட்டாளத்துல ரசி விஜயினுடைய ரசிகர்களும் அடக்கம் அடக்கம் அவங்களும் இருக்காங்க அதுல. அப்ப அந்த அந்த இளைஞர் இளம் ரசிகர்களை இளைஞர்களை அண்ணாமலை பக்கம் வரக்கூடியவங்களை தடுத்து நிறுத்தணும். அதுக்கு கோபாலபுரத்துல இருந்து ஒரு அஜெண்டா கொடுத்து நீ இந்த மாதிரி இப்பவுமே ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு இதெல்லாம் சொன்னா எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன்னு சொல்லியாச்சு, அதே சமயத்துல தனி கட்சின்னு சொல்லாச்சு. அண்ணாமலைக்கு எதிராகன்னு கொம்பு சீவிட்டா அவன் பழையபடி திமுகவுக்கு ஓட்டு போட்டுருவான். போன எலெக்ஷன் போட்டவன் இனிமே இந்த எலெக்ஷன் போட மாட்டான். பிரச்சனை அதுதான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் திமுகவுக்கும் திமுக கூட்டணிக்கும் ஓட்டு போட்ட ஏராளமான இளைஞர்கள் இப்ப வந்து பாஜக பக்கம் நிக்கிறாங்க. அண்ணாமலையினால பாஜகவுக்கு வந்தவங்க அண்ணாமலை பக்கம் நிக்கிறாங்க. அப்படின்னா வரக்கூடிய தேர்தலில் அவங்க எல்லாம் அண்ணாமலைக்காக பாஜக அணிக்கு ஓட்டு போட்டுருவாங்க. ஏன்னா அவர் அவர் தெளிவா இருக்காங்க. அப்ப அதை எப்படியாவது கெடுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? விஜய களத்துல இறக்கி விட்டு ஆ நாங்களும் இருக்கோம், நாங்க இப்ப எலெக்ஷன் வரும்போது பாருங்க இன்னும் சில நடவடிக்கைகள்லாம் வேகமா என்ன பண்ணுவாங்க, வேகமா சில நடவடிக்கைகள்லாம் பண்ணுவாங்க. கடைசியில மோடி எதிர்ப்புன்னு வந்து நிற்பாங்க. நின்றுட்டு நீங்க வந்து Bjp க்கு ஓட்டு போடாதுங்கன்னு வந்து நிற்பாங்க. அதை வந்து குறியீடு மூலமா உணர்த்துவாங்க. அதே அநேகமா அதான் நடக்கும். போன தடவை திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்ச சைக்கிள்ல வந்தாரு பாருங்க. பெட்ரோல் டீசல் விலை ரொம்ப கூடி போச்சு அப்படிங்கிறத மக்களுக்கு உணர்த்துற விதமா எனக்கு பெட்ரோல் போடுறதுக்கு நான் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கேன், அதில் எனக்கு காசு கிடைக்கல, அதனால என் வண்டிக்கு காருக்கு பெட்ரோல் போட முடியாம நான் வரேன். முத அந்த அரசியலுக்கு வரக்கூடிய முத குடிகாரனா இருக்கக்கூடாதுன்னு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். அதுக்கு முன்னாடி என்ன நீ கெட்டு நாசமா போங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. இங்க வந்து நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, நான் முதலமைச்சர் ஆக போறேங்கிற மாதிரி வாரீங்களா? முதலமைச்சர் ஆகிறதா ஆகாம இருக்கிறதா மக்கள் கொடுக்கறது தான், அது வேற, அது வேற கதை. அரசியலுக்கு வந்து அரசியல் தலைவன் ஆயிட்டீங்கனாலே நீங்க ஒழுக்கமா இருக்கணும். முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒழுக்கமா. அதுக்கு பிறகு என்ன நீ இருந்திருப்பாங்க, அதுக்கு பிறகு ஒழுக்கமா இருக்கணும். அது பிறகு குடிகாரங்கிற இதுல இருக்கக்கூடாது, குடிப்பழக்கத்தை விடணும். மக்களுக்காக இதை கூட தியாகம் செய்ய நீங்கள் தயாராகவில்லை என்றால் பேசாம வீட்டுக்கு போயிருங்க. அரசியல் புண்ணாக்கெல்லாம் வராதுங்க.
மக்களுக்காக நீங்க உங்களுடைய குடிப்பழக்கத்தை விடுங்க, சிகரெட் அடிக்கிறதை விடுங்க, ஒழுக்கமா இருங்க. இதுக்கு முன்னாடி என்னடி ஒழுக்கக்கேடான வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, அது பிறகு ஒழுக்கமான வாழ்க்கையை கடைபிடிங்க. பாஸ்ட் is பாஸ்ட்னு விட்டுட்டு இனிமே அவருடைய பிரசன்ட்ல இருந்து வரக்கூடிய வாழ்க்கையை நீங்க வந்து மக்களுக்காக நான் இதெல்லாம் மாத்திருக்கேங்கிறத நீங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஆனா மாத்திருங்க. மாத்திட்டு அதே மாதிரி தமிழ்நாட்டுல குடும்பத்தை வைங்க. விஜய் இதை சொல்றேன், தமிழ்நாட்டுல குடும்பத்தை வைங்க, வச்சு வந்து தமிழர்களோட இருங்க, தமிழர்களுடைய சுக துக்கங்களை கலந்துடுங்க. இவன் பாருங்க, ஒட்டுமொத்த தமிழனுடைய குழந்தைகளும் வந்து அடுத்த சந்ததியின் வந்து இந்த போதை பொருள்னால, இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ்னால மிகப்பெரிய சீரழிவை சந்திக்கும் போதுதான் விஜய் காணாம போயிட்டார். அதை பத்தி குரலே கொடுக்கல. இப்ப எதுவுமே நீங்க குரல் கொடுக்கலன்னா ஓகே அப்படின்னு போயிடலாம். இப்ப பாண்டிச்சேரியில நடந்தா நான் குரல் கொடுப்பேன், ஏன்னா அங்க Bjp கவர்மெண்ட். ஆனா தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய போதைப் பொருள் கடத்தலாம் நடக்குமா நான் க-, கண்டுக்க மாட்டேன் அப்படின்னா இது உள்நோக்கம் இருக்கா இல்லையா? இதைத்தான் நான் இந்த இடத்துல சுட்டி காட்டேன். இன்னொன்னு இங்க வச்சிருக்கிறது வேற, தமிழனுக்கு அப்படின்னு தான் கட்சி ஆரம்பிச்சு வச்சிருக்கேன். ஆனா குரல் கொடுக்கறது பாண்டிச்சேரியில உள்ள சம்பவத்தை, அது குரல் கொடுத்தா தப்புன்னு நான் சொல்ல, அது எல்லாரும் கொடுக்க வேண்டியதுதான். அகில இந்திய அளவிலே குரல் கொடுங்க, தப்பே கிடையாது. அதுக்கு நடவடிக்கை எடுக்கட்டும். ஒரு வருஷம், ஒரு மாசத்துல, ஒரு வாரத்துல அதுக்கு தீர்ப்பெல்லாம் சொல்லி எடுத்து பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பு. அது ரொம்ப ரொம்ப அதி விரைவுன்னு தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த நீதிமன்றம் உடனடியாக விசாரிச்சு அதுக்கு தீர்ப்பு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன தண்டனைங்கிறது நீதிமன்றம் கொடுக்கட்டும். என்ன தண்டனை கொடுத்தாலும் வரவேற்கிறதுங்க, அது தப்பே கிடையாது. தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும் என்கிட்ட கேட்டா நான் அதை ஆதரிக்கிறேன். இந்த மாதிரிலாம் அது உடனே உடனே இந்த மாதிரிலாம் தீ தண்டனை கொடுத்தா அப்புறம் தப்பு செய்யறவன் பயப்படுவான். இது மாதிரியான தப்பு எந்த தப்பு செய்யறதுக்கும் பயப்படுவான். ஒரு வாரத்துல தண்டனை கொடுத்தீங்கன்னு வச்சிருங்க, அப்புறம் கற்பழிப்பியா நீ கற்பழிப்பியா இருக்காது, இருக்காது. உடனே கூட நம்ம அதை அதை சூடு ஆ அடங்கிறதுக்கு ஆறுறதுக்கு உள்ளாத தண்டனை கொடுத்து விடணும். இது இருபது முப்பது வருஷம் கழிச்சு அப்படி இழுத்து இழுத்து போறதுனால தான் இந்த இதெல்லாம் வந்து நடக்குது. உடனே உடனே தண்டனை கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கும். அது வந்து ஊழல் பண்ணக்கூடிய அமைச்சருக்கும் உடனேக்கு உடனே தண்டனை கொடுத்தா, பொன்முடிக்கு தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் நடந்த வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல ரெண்டாயிரத்தி இருபது அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுல வழக்கு தொடர்றாங்க. மூணு நா மூணாவது ஒரு வருஷத்துக்குள்ள தண்டனை கொடுத்தா கூட தண்டனை அனுப்பிச்சு அந்த ஆளை அனுப்பிச்சுட்டு இருந்திருப்பாரு. அப்ப அவருடைய எதிர்க்க அரசியல் எதிர்காலம் அங்கேயே முடிஞ்சிருக்கும். திரு திருப்பி ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் அமைச்சராக இருக்க மாட்டார். பழையபடியும் அதே தப்பை செய்திருக்க மாட்டார். பழையபடியும் ஊழல் பண்ணி பழையபடியும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்து அந்த வழக்குல இப்ப தண்டனை வாங்கிட்டு இருக்காரு. ஆனா முதல்ல உள்ள வழக்குல இப்ப விடுதலை, பழையபடி இப்போ இவர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து நீதி அரசர் வந்து அந்த வழக்கை க-, தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து வச்சிருக்காரு. அப்ப இது எல்லா சட்டமும் வந்து உடனேக்கு உடனே தண்டனை கொடுக்கறது நல்லது. இதுதான் சரியா இருக்கும். அந்த வகையில தான் அதை வரவேற்கத்தக்கதான், அதுல எந்த ச மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா விஜய் வந்து அவருடைய நிலைப்பாட்டை மாத்தலைன்னா எதிர்காலமே கிடையாது. தோல் உரிச்சு வெளியே தெரிஞ்சிடும். இது பழைய காலம் கிடையாது. அந்த மாதிரி எது உன்னால எதை வேணாலும் நாங்க செய்வோம், ஆனா யாருக்கும் புரிஞ்சுக்கிட மாட்டாங்க, தெரிஞ்சுக்கிட மாட்டாங்க, நம்மளுடைய உள்நோக்கத்தை கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு மட்டும் நினைக்கவே நினைக்காது. இது எவ்வளவு பெரிய எத்துவாளித்தனம் நினைச்சு பாருங்க. இப்படிப்பட்ட ஆளெல்லாம் அரசியல்ல வந்து நீங்க என்னத்தை கிழிச்சு தொங்க விட போறீங்க? தப்பு தானே. எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்து சீனாவுக்கு வக்காலத்து வாங்கி இங்கே திமுக காரன் போஸ்ட் ஓட்டி விளம்பரம் கொடுத்துட்டு இருக்கான். சீனா ராக்கெட் வைக்கிறாங்க, சீனா கொடியை வச்சுட்டு கிடக்கான். ஒரு வார்த்தை அதை இதெல்லாம் தேச துரோக செயல் இல்லையா? அதை நியாயப்படுத்தி அந்த க-, கனிமொழி வந்து அந்த தர்ம பத்தினி வேட்டி கொடுத்துட்டு கிடக்குது. இதெல்லாம் கண்டிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? நீங்க அடுத்த முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்படுறீங்க, ஆசை மட்டும் இருந்தா போதுமா? இதெல்லாம் கண்டிச்சு களத்துல இறங்கி வர வேண்டாமா? இதெல்லாம் எவ்வளவு பெரிய துரோக செயல் இதெல்லாம். இப்ப அதெல்லாம் நீங்க கண்டிக்கணும்ல. ஒரு சா-, ஒரு அரசியல் கட்சியா நீங்க நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் செய்யணும்ல. ஏன் செய்யல? அப்ப உங்களுக்கு கோபாலபுரத்துல இருந்து உத்தரவு வந்தா மட்டும் நான் கிழிப்பேன் அப்படின்னா நீங்க கிழிச்சு போ தொங்க விட்டெல்லாம் போதும், உங்க கிளம்புங்கன்னு சொல்லிடுவாங்க. ஏற்கனவே வரும்போது அப்படிதான் நடக்க போகுது. இருந்தாலும் வந்து அதை அப்ப அந்த நேரத்துல பாத்துக்கலாம். ஆனா ஒரு அரசியல் கட்சியை அப்படின்னு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டிக்க வேண்டிய இடத்த கண்டிக்கணும், களம் இறங்க வேண்டிய இடம் இறங்கணும். அதுதான் வந்து நேர்மையான அரசியல் கட்சியில நேர்மைத்தன்மை இருக்கணும். நேர்மைத்தன்மை கட்டாயம் இருக்கணும். நேர்மையான அரசியலை முன்னெடுக்காத வரை சீமான் மட்டும் இல்லை, விஜய் மட்டும் இல்லை, எவர் வந்தாலும் அவங்களுக்கு இதான் நிலவரங்கிறது என்னுடைய கருத்து. அப்புறம் ஒரு முக்கியமான தகவல் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, மோடியின் தமிழகம், இது நான் எழுதின புக்கு. இது வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம். தமிழ்நாட்டுக்கு மோடி என்ன செய்தார்னு ஒரு கேள்வி கேட்குறாங்களா மோடி எதிர்ப்பாளர்கள். என்ன பண்ணாரு தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு வஞ்சிச்சுட்டாரு, தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. அந்த கும்பல்களுக்கு அவர்களுக்கு பதில் சொல்ற விதமாக இந்த புக்கை நான் எழுதினேன். அப்படிதான் எனக்கு ஐடியாவே தோணிச்சது, எழுதினேன். ஆஹ் இருபத்தேழு அத்தியாயங்கள், நூ முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபாய். தமிழ்நாட்டுக்குள்ள தபால் செலவு, அதாவது கொரியர் செலவு வந்து ஐம்பது ரூபா தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு. மற்ற மாநிலங்களுக்கு வந்து நூறு ரூபாய் கொரியர் செலவு. ஆஹ் இது வேணும்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக வாங்குங்க. ஆஹ் என்னுடைய நம்பரை தரேன். Whatsapp இல் நீங்கள் வந்து தகவல் அனுப்புனா போதும், ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்கணும் விஷயமே கிடையாது. ஏன்னா நிறைய வீடியோக்கள் எடுத்துகிட்டு இருக்கேன், நிறைய தொடர்ந்து நிறைய பண்ணிகிட்டே இருக்கேன். அதனால் என்னால் ஃபோன் அட்டன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு Whatsapp இல் நீங்கள் உங்களுடைய முகவரியை அனுப்புங்க. எத்தனை புக்கு வேணும்னு நீங்கள் போடுங்க, காப்பீஸ்ன்னு போடுங்க. பணம் பணம் வந்து Gpay மூலமாக நீங்கள் பண்ணிடலாம். அதுவும் இதே நம்பர் தான். Gpay, Phonepe எதில் வேணாலும் போடுங்க. அதில் போட்டுட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி எனக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. தானாக உங்களுக்கு புக்கு வீட்டுக்கே வந்துடும். ஒருவேளை புக்குக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி எனக்கு அத்தகவல்லாம் அனுப்பி கொடுத்து அட்ரஸ் எல்லாம் அனுப்பி கொடுத்து புக்கு வராமல் இருந்தால் நாலு நாளைக்கு பிறகு ஒரு நாலு நாள் வரைக்கும் பாருங்கள் மேக்ஸிமம். அதுக்கடையில் எல்லாத்துக்கும் கிடைச்சிரும். மூணு நாள், ரெண்டு நாள், நாலு நாள் கிடைச்சிருது. கிடைக்கல, ரொம்ப நாள் போய் நாலு நாளைக்கு பிறகு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருங்க. இந்த இதில் தகவல் போட்டுருங்க, Whatsapp இல் எனக்கு தகவல் போட்டுருங்க. ஒருவேளை நீங்கள் வந்து அஞ்சு புக்கு கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு ஒரு புக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் உடனே எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. உடனே ஒரு புக்கு மெசேஜ் போட்டுருங்க, உடனே மிச்சத்தை அனுப்பிடுறேன். ஏதாவது தவறல் நடக்கலாம், நான் வேற வேறவங்க மூலமாக தான் நான் அனுப்புகிறேன், எல்லாம் ஏற்பாடு பண்ணி செய்கிறேன். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு அது அந்த மாதிரி ஏதாவது குறைபாடு வந்துடக்கூடாது. யாராவது புக்கு வாங்கிட்டு நீங்கள் இது வரைக்கும் பணம் செலுத்தலை அப்படின்னா கூட அவங்களும் பணத்தை செலுத்தி விட்டுருங்க. நான் இப்போ நம்பரை சொல்கிறேன், nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் என்னுடைய நம்பரு. இதான் Whatsapp நம்பர், இதான் Phonepe நம்பர், இதான் Gpay நம்பர், எல்லாமே ஒரே நம்பர் தான். இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் வாங்கி படித்தவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒருத்தருக்காவது ஒரு ரெண்டு பேருக்காவது வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக படிக்க வைங்க. தேர்தலுக்கு முன்னாடி இது மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துகிற விதமாக தான் என்னுடைய நோக்கமே. தேர்தலுக்கு பிறகு நான் இதை விற்க போகிறது இல்லை. வேணும்னா வாங்கிடுங்கன்னு சொல்லுவேன், அவ்வளோதானே ஒழிய இதை நான் வந்து இந்த மாதிரி சொல்ல மாட்டேன். இது வந்து நோக்கம் வந்து என்னுடைய அடிப்படை எய்மே நான் ஒரு பெரிய எழுத்தாளராக வரணும், நிறைய புத்தகங்கள்லாம் விற்கணும், நிறைய பெரிய இது அப்படிலாம் எனக்கு எந்த இதுவும் கிடையாது. புக்கு கண்டிப்பாக எழுத்தாளர் வருவேன், அது நிறைய நாவல் எழுதுவேன், எல்லாமே எழுதுவேன், அதெல்லாம் இருக்குது, எனக்கு ஐடியாலாம் இருக்குது, பண்ணுவேன். ஆனால் என்னுடைய இலக்கிய சினிமா தான். சினிமாவில் போய் நிறைய வேலை பார்க்க வேண்டியிருக்குங்கிறது தான் என்னுடைய இது. தேர்தல் வரதான் நான் அந்த வேலையை பார்ப்பேன். அதுக்கு பிறகு நான் சினிமா பக்கம் ஓடி போயிடுவேன். அங்கே நிறைய செய்ய வேண்டியது இருக்குது. அவ்வளோ ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு. கிரவுட் ஃபண்டிங்கில் ஒரு சப்ஜெக்டை பண்ண போகிறேன். அதில் அது எல்லாம் ரெடி ஆகிட்டு, ஆனால் இது தே எலெக்ஷன் வரைக்கும், இந்த தேர்தல் வரைக்கும் இந்த வேலையை முழு மூச்சாக செய்யணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த புக்கு, அதில் ஒரு அம்சம் தான் இந்த புக்கு. அதனால வந்து நீங்கள் தாயரியமாக தா வாங்கி படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சு. ஒரு புக்கு வாங்கி நீங்கள் படிங்க, நல்லா இருக்குது, உங்களால் முடியும். ஒரு பத்து பேருக்குன்னா பத்து பேர் வாங்கி கொடுங்க. படிக்கிறவங்களா இருக்கணும், படிக்க வச்சிருங்க. ஒரு அத்தியாயத்தை மட்டுமா படிக்க வச்சிருங்க, திருந்திருவாங்க. மோடியை திட்டுறவங்க திருந்திருவாங்க. நன்றி, வணக்கம்.